வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து அஜித் ப்ரொட்டஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இவ அஜித் குமார்னு சொல்லிட்டு மட திருபுவனத்தில் இருக்கிற மடப்புரம் அப்படிங்கிற ஊரில் வந்து கோயிலில் வந்து செக்யூரிட்டியாக இருந்தார். அந்த பையனை வந்து ஒரு நகை திருட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட், வாய்மொழியாக வந்த கம்ப்ளைண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போய் அவரை வந்து விசாரணைங்கிற பேரில் அடித்து அவர் இறந்துட்டார். அது ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக கொந்தளிச்சுட்டு இருக்கு. பல எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆவேசமாக இதுக்காக இப்போ ரொம்ப ரொம்ப இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஈவன் வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார், ரொம்ப சாரி அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஃபேமிலிட்ட வந்து சாரி கேட்டுட்டு காம்பன்சேஷன் ஏதோ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமாக நடந்திருக்குது. அதுக்கு அப்பாவியாக ஒன்றுமே இல்லாமல், அது வாய்மொழியாக வந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட போடாமல் இப்படிலாம் வந்துருக்கு சொல்லி நிறைய பேசியிருந்தது. அதுக்கு வந்து நிறைய இவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அந்த அந்த பையன் இறந்தோட மறுநாளே அன்றைக்கி வந்து அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு ரெண்டு லட்சம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. வந்துட்டு இது வந்து இது இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து டிஎம்கே ஆட்சியில் வந்து இருபத்தி நாலு வந்து கஸ்டடியல் டெத் நடந்திருக்குது, அது எல்லாருக்கும் நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போ போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கல. சரி, கோர்ட்டு மூலிமா போய் ஆர்டர் வாங்கிட்டு இன்னைக்கு சண்டே அன்னைக்கு வந்து அந்த சிவானந்தா சாலையில் வந்து பர்ம கொடுத்துருக்குறாங்க பர்மிஷன், அங்கே வந்து இது பண்ணுறதுக்காக, ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுக்கு. சரி, இன்னைக்கு வந்து ப்ரொடெஸ்ட் நடக்கும், விஜயும் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பிரகாரம் அதுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து இருபத்தி நாலு பேர் வந்து கஸ்டடி டெத் நடந்து பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு கொஞ்சம் ஃபேமிலியை கூப்பிட்டு ஒரு பதினஞ்சு ஃபேமிலியை கூப்பிட்டு பனையூர் ஒரு கட்சி அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, பனையூருக்கு கூப்பிட்டு அவங்ககிட்டலாம் பேசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து காலையிலேயே வந்து பத்து மணிக்கு வந்து அந்த இடத்துல வந்து ப்ரொடெஸ்ட் நடக்கணும்னு காலையிலேருந்து ஏகப்பட்ட கூட்டம் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் விஜயும் வந்து வந்துட்டார். வந்துட்டு அந்த ஒரு மேடை மாதிரி இருந்தது, அந்த மேடையில் வந்து பேசினார். அவர் பேசுகிறப்ப வந்து ரொம்ப வந்து ஒரு ஆணித்தரமாகவும் ஆவேசமாகவும் உண்மையிலேயே அவர் முகத்தில் அவ்வளோ கோபம் தெரிஞ்சுது. அவ்வளோ கோபமாக வந்து பேசுகிற மாதிரி இருந்தது. மக்களுக்கு வந்து இது மாதிரி வந்து நடந்த சம்பவத்துக்குள்ள வந்து கண்டிப்பாக நீதி வேணும், மறுபடியும் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கோபமாக பேசுனது தான் தெரிஞ்சுது. அவர் அப்புறம் வந்து என்னென்னா, ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாமியானா எதுவுமே போல, ஃபுல் வெயில் வெயில் தான் மக்களும் நின்னாங்க, அவங்களும் மேடையில் நின்னவங்களும் ஃபுல்லாக வெயில் தான் நின்னாங்க. அதில் வந்து விஜய் பேசினார், மற்றவங்களும் பேசினாங்க. அப்புறம் விஜய் பேசின என்னன்னு பார்க்கலாம். அவர் என்ன சொன்னார்னா, இது மாதிரி வந்து ஒரு அப்பாவி இளைஞனை கூட்டிகிட்டு போய் இது மாதிரி வந்து விசாரணை பேரில் இறந்துட்டாரு, அதுக்கு வந்து நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க சிஎம் சார்? என்ன பண்ணீங்க, ஃபோனில் வந்து ஒரு சாரி சொன்னீங்க, அது எப்படின்னா இதே மாதிரி உங்கள் ஆட்சியில் இருக்கப்போ இருபத்தி நாலு பேர் வந்து இறந்துருக்குறாங்க, அவங்க அவ்வளவு குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் சாரி சொன்னீங்களா, அவங்களுக்கும் சாரி சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த பையன் அஜித்குமாருக்கும் நீங்கள் காம்பன்சேஷன் கொடுத்தீங்க, அதே மாதிரி அந்த குடும்பம் எல்லாத்துக்கும் நீங்கள் காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லு கொடுங்க சிஎம் சார் அப்படிங்கிற ரொம்ப எப்போதும் வந்து ஒரு இன்டைரக்டாக பேசுவார், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இப்போ டைரெக்டாக வந்து சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோ கோவமாக அவ்வளோ இதாக பேசினார்.
அதுக்கப்புறம் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, முன்னாடி வந்து ஏடிஎம்கே ஆஃபீஸில் ஆட்சி இருந்தாங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ்ன்னு சொல்லிட்டு தெரியும், அப்பா பையன் ரெண்டு பேரையும் வந்து கஸ்டடி கூட்டு போய் அவங்க இறந்து போய் இறந்து போயிட்டாங்க. அப்போ வந்து விசாரணை வந்து சிபிஐக்கு போச்சு. அப்போ சிபிஐக்கு போகிறது போலீஸ் அவமானப்படுத்துற மாதிரி, அது ரொம்ப அவமானம் சிபிஐக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. இப்போ மட்டும் வந்து இந்த கேஸை வந்து சிபிஐக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா, இது மட்டும் என்ன நியாயம்? அப்போ இதுவும் அதுவும் ஒன்று தானே, அதுக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுதும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சிபிஐலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்களோட ஒரு பப்பெட் மாதிரி இருக்குது, செயல்படுது, ஒரு கைப்பாவை மாதிரி செயல்படுது. ஸோ அதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால அதை விட ஸ்ட்ராங்காக நியாயமாக கோர்ட்டு மூலிமா போய் ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கோர்ட்டோட தலையீடோட வந்து உருவாக்கணும், அமைக்கணும், அவங்க தான் விசாரணைலாம் பண்ணணும்னு சொல்லி நான் கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்குறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பயந்துக்கிட்டு தான் வந்து ஒரு யூனியன் கவர்மெண்ட் பின்னாடி போய் நீங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டைரெக்டாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட் நடந்தது தெரியும் நம்மளுக்கு. அதுலேயும் வந்து கோர்ட்டு தலையிட்டு கேள்வி கேட்டது. அதுலேயும் வந்து கோர்ட்டு வந்து கேட்குது. அதே மாதிரி இந்த கஸ்டடியல் டெத்து அஜித்குமார் டெத்லேயும் கோர்ட்டு தலையிட்டு கேள்வி கேட்குது. எல்லாத்தையும் கோர்ட்டோட தலையீடு இருந்ததுன்னா, இன்டர்வீன் இருந்ததுன்னா, அப்போ நீங்கள் எதுக்கு, உங்கள் கவர்மெண்ட் எதுக்கு, சிஎம் சீட் எதுக்கு, என்ன பண்ணுறீங்க, எல்லாமே கோர்ட்டு பார்த்துக்கணும், அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்டிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் நீ நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட்டு நடத்துறீங்க அப்படின்ட்டு, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், நீங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட்சியை விட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் சாரிம்மா சாரிம்மா அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் அந்த இது தேவையில்லை. நீங்கள் வந்து ஆட்சியை விட்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் சரி செஞ்சே ஆகணும். நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ உங்கள் ஆட்சியில் அதெல்லாம் நீங்கள் சரி செஞ்சுட்டு போகணும். ஏன்னா அதாவது அதாவது அடுத்த எலெக்ஷன் வரப்போ அதில் நீங்கள் ஆட்சிக்கு வரமாட்டேங்கிற மாதிரி மீன் பண்ணி சொல்லியிருந்தார். சரி பண்ணிட்டு போகணும். அப்படி சரி பண்ணலைன்னா நான் மக்களோட மக்களாக நின்று நாங்கள் சரி பண்ண வைப்போம். அதுவும் எல்லா இது மாதிரி நிறைய பிரச்சனைக்கு டிவிக்கு மக்களோட சேர்ந்து குரல் கொடுத்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேச ஸ்ட்ராங்காக பேசியிருந்தாரு. ரொம்ப அவர் முகத்தில் வந்து அவ்வளோ கோவம் தெரிஞ்சுது, அவ்வளோ வருத்தம், அவ்வளோ வேதனை தெரிஞ்சு அந்த இது அப்படியே பேசியிருந்தார். பேசிட்டு கண்டிப்பாக வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சிஎம் சார் நீங்கள் சொல்லுங்கள் சிஎம் சார் ரொம்ப வந்து டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி அவர் கண்டிப்பாக தைரியமாக பேசிட்டார். எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது முதல் போராட்டம் ப்ரொட்டஸ்ட் டிவிக்கோட நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கும் வெளியில் வரல, குரல் கொடுக்கல, நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுப்பாரு, அறிக்கை விடுவாங்க. ஆனால் நீங்கள் போராட்டம் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்றப்ப இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அவர் படம் வந்து ஜனநாயகன் படம் வந்து அவருடைய பார்ட்லாம் வந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய சீன்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப வந்து அரசியல் வந்து ரொம்ப இறங்கி ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி அடுத்தாப்புல வந்து மாநாடு கூட அடுத்தாப்புல பெரிய பெரிய மாநாடு வைக்க போகிறாங்க, நடத்த போகிறாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நடைபயணம்னு வேற சொல்கிறாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நடைபயணம் போக போகிறாருன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயம். ஸோ கட்சியில் வந்து இறங்கி ரொம்ப வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ சீரியஸா பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து நம்ம ஆட்சியில வரணும் அப்படிங்கிற. ஆனா நெறைய எதிர்ப்புகள் நெறைய வந்துட்டே இருக்கு. எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒரு கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் வந்து ஆட்சிய பிடிக்க முடியாது. அதுவும் புதுசா வந்துட்டு சினிமாலருந்து வந்து புதுசா ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனா ரசிகர்கள் இருக்கிறத வச்சு மட்டும் இவங்க ஜெயிச்சிட முடியாது. அ சினிமால வந்து இருந்துட்டு வந்துட்டா மட்டும் ஜெயிக்க முடியுமா? இவ்வளோ உடனே வந்துட்டுலாம் ஆட்சிய பிடிக்க முடியாது. நீங்க கூட்டணி வச்சா தான் ஆட்சிய பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கூட்டணி வச்சா கூட வந்து இவரு வந்து பாதி நேரம் வந்து இவரு சீஃப் மினிஸ்டராவும், இன்னும் ரெண்டரை வருஷம் இன்னொருத்தவங்க வராங்களா, அவங்க சீஃப் மினிஸ்டராவும் இருக்கலாம். இல்லைன்னா இவரு சீஃப் மினிஸ்டரா அவங்க டெப்டி சீஃப் மினிஸ்டராவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாரி நெறைய இந்த விமர்சகர் வ வ அந்த எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் அவங்களாம் நெறைய கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. இன்னும் ஒரு எட்டு மாசம், அதாவது மே மாசம் இல்ல ஏப்ரல் லாஸ்ட்ல எலெக்ஷன் வரும். அதுக்குள்ளார வந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. யாரு கூட்டணி வைக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா இவரு வந்து கூட்டணி வைக்கிற மாரி இல்ல. இவர தேடி மத்தவங்க கூட்டணி வந்தா, இவரு என்ன சொல்றாரோ அது பிரகாரம் தான் நடக்கணும். அது ஒண்ணு. ஆனா இப்ப நெறைய பொது பிரச்சனைக்கு நெறைய குரல் குடுக்குறாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து இவரு வந்து இது மாரி புரொட்டஸ்ட் நடந்திருக்குது. அது மக்கள் ரொம்ப வரவேத்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் காசு குடுத்து வந்த கூட்டம் கிடையாது. தானா வந்தது. விஜய பார்க்கிறத விட, விஜய் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கி இந்த போராட்டம் நடத்திருக்கிறாரு. அதுக்கு துணையா நின்னு அந்த அஜித்குமார் நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கலாம் வந்திருக்கோம்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. இதுல நெறைய பேர் என்ன குறை சொல்றாங்கன்னா, நாங்க பல்லாவரத்துலருந்து வரோம்னு ஒரு நெறைய பேர் வேன்ல வந்தவங்கலாம் என்ன சொல்றாங்க, நாங்க அங்கருந்து வரோம், இங்கருந்து வரோம். இங்கருந்து வந்தா ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்துரலாம். காலைல எட்டு மணிக்கெல்லாம் வந்திருக்கலாம். ஞாயித்துக்கிழமை டிராஃபிக்கே இருக்காது. ஆனா வேணும்னே வந்து எங்கள இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, சுத்தி போங்க நெறைய அலக்கழிச்சு நாலு மணி நேரம் கழிச்சு வந்தோம். அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் அப்படி பண்றாங்க? அப்புறம் எங்கள பார்த்து என் கட்சிய பார்த்து பயமா? நாங்க என்ன ஒரு ரோட்ல வரப்போ போராட்டமா பண்றோம்? ஞாயித்துக்கிழமை டிராஃபிக் வந்து ரொம்ப வந்து நீங்க இடைஞ்சல் பண்றீங்க. நாங்க என்ன பேசாம வேன்ல தானே வந்தோம். நாங்க என்ன இடைஞ்சல் பண்ணோம்? வரப்ப வேணும்னே வந்து வரக்கூடாது, கூட்டம் வரக்கூடாது எல்லாருமே அப்படிங்கிறனால வேணும்னே டைவர்ட் பண்ணி, டைவர்ட் பண்ணி அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி அ பொதுமக்கள் வந்தவங்கலாம் நெறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது என்னன்னு தெரியல. அ இது இப்படிதான் நடக்கும் போல இருக்கு. அதாவது நெறைய கூட்டம் வந்துரும்னு சொல்லிட்டு வேணும்னே இப்படி பண்ணுவாங்க போல. நான் சினிமாலாம் அது மாரி பார்த்துருக்கேன். நேரடியில தெரியல எனக்கு. அது மாரி நெறைய குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இவரு போராடுறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இது மாரி வந்து இவர் கண்டிப்பா வந்து அ தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப நல்லது செய்வாரு. கண்டிப்பா டுவ டுவென்டி சிக்ஸ்ல வந்து இவர் தான் சிஎம்மா வரும்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே வந்து பேசுறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நெறைய பேர் வந்து அவர்ட்ட வந்து கை குடுத்துட்டு அப்படியே போறாங்க. சில பேர் வந்து ரொம்ப பொறுமையா அவங்கள்ட்ட வந்து ஏன்னா ஒரு யோசிச்சு பாருங்க. ஒரு சிஎம் கேண்டிடேட்ன்னு விஜய் அவர்கள வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க கட்சியில. அப்படி இருக்க சமயத்துல அந்த அளவு வந்து நின்னு பொறுமையா வந்து நம்ம ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் குடுக்குறப்பயே நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு பிரைஸஸ்லாம் குடுக்குறப்பயே பார்த்தா பசங்களோட நின்னு அவ்ளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி, அவ்ளோ பொறுமையா எல்லாம் பண்ணாரு. அதே மாரி இவங்களும் வந்து அவ்ளோ க்ளோஸா அந்த அளவு பண்ண முடியுமா மத்தவங்களான்னு தெரியாது. அந்த அளவு க்ளோஸா அவங்க கைய பிடிச்சுக்கிட்டு, சில பேர் கால்ல விழ வராங்க, கால்ல விழ வேணாம்னு சொல்லிட்டு, அவ கைய பிடிச்சிட்டு எல்லாம் அப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸா அவ்வளவு இதா இருக்கிறாரு.
ஸோ இவர் வந்து கண்டிப்பாக வந்து மக்களோட மக்களாக நின்று பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து அவர் அவ்வளோ உச்சத்தில் இருக்கிறாரு, அவ்வளோ படம் எல்லாமே நீ அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் லைனில் நிற்கிறாங்க. இவர் படம் பண்ண மாட்டோமா, கால்ஷீட் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவ்வளோத்தையும் வந்து ஒ- ஒரு பெரிய மனசு தான் வேணும். அது அது நம்ம வந்து பண்ணணும் மக்களுக்கு அப்படிங்கிறப்ப இதை தூக்கி எறிய கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு. அது அந்த அளவு யாரும் விட மாட்டாங்க. ஏன்னா வாய்ப்பு இருக்கப்ப யூஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அந்த வாய்ப்பே வேண்டாம், மக்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு வராருன்னா அதில் கண்டிப்பாக உண்மை இருக்குன்னு தான் தோணுது. கண்டிப்பாக அவர் வரணும். அஹ் அடுத்த எலெக்ஷனில் அவர் கண்டிப்பாக வின் பண்ணி அஹ் மக்களுக்கு நல்லது செய்வார் நம்பிக்கையோடு இருப்போம். அஹ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.